உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கூறினார் நோக்கத்தோடு தலைமை குக்களிடம் சென்றான் அவர்களது அறிந்து மகிழ்ச்சி வச்சு அவனுக்கு பணம் கொடுப்பதாக வாக்களித்தனர் அவரும் அவரை எப்படி காட்டிக் கொடுக்கலாம் என்று வாய்ப்பு

வசதிகளோடு தயார் இருக்கும் அங்கே நமக்கு ஏற்பாடு செய்வேன் சீடர்கள் சென்று நகரை அடைந்து தங்களுக்கு அவர் சொல்லியவாறே அனைத்தையும் கண்டு பாஸ்கா வருவதற்கு ஏற்பாடு செய்தார்கள் மாலை வேளையானதும் இயேசு மன்னிப்பவரோடு வந்தார் அவர்கள் மத்தியில் அவருக்கு உண்டு கொண்டிருந்த பொழுது இயேசு என்னோடு உண்ணும் உங்கள் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் அவரிடம் கேட்க தொடங்கினார்கள் அதற்கு அவர் அவன் பத்திரங்களுள் என்னுடைய பாத்திரத்தில் தொட்டு உண்பவன் தம்மை பற்றி எழுந்துவிழ போகிறார் ஆனால் ஐயோ அவரை மாற்றிக் கொடுக்கிறவனுக்கு கேடு அம்மனிதன் பிறமாக அவனுக்கு நலமாக இருந்திருக்கும் என்றார் அவர்கள் பொழுது அவர் எனது உடல் நன்றி செலுத்தி அவர்களுக்கு கொடுத்தார் அனைவரும் அதில் அவர் வருகிறார் எனது உடன்படிக்கையின் ரத்தம் பலருமாக செல்லப்படும் ரத்தம் இனிமேல் இரையாற்றி வரும் அந்நாளில் தான் நான் திராட்சை குடிப்பேன் அதுவரை ஒருபோதும் குடிக்க மாட்டேன் என இயேசு அவர்களிடம் நீங்கள் அனைவருக்கும் ஓடி போகிறேன் ஏனெனில் ஆயரை மட்டுமே அப்போது ஆண்கள் சிதறிக்கப்படும் என்று எழுதியுள்ளது எழுப்பப்பட்ட பின்பு உங்களுக்கு முன்பே கல்வியாக போவேன் என்றார் அவரிடம் எல்லாரும் ஓடி போய்விட்டாலும் நான் அவ்வாறு செய்ய மாட்டேன் என்றார் அவரிடம் இத்திரவில் சேவன் இருமுறைக்கும்

அப்போது அவர் மனக்கலக்கமும் அழையத் தொடங்கினார் வாழ்க்கை தங்கி வெளித்திருந்தேன் என்று அவரால் சென்று தரையில் விழுந்து முடியுமானால் விழுகுமாறு இறைவனிடம் அப்பா தந்தையே எல்லாம் இத்துன்பின்னத்தை என்னிடம் இருந்து அகற்றும் ஆனால் என் விருப்பப்படி அல்ல உன் விருப்பப்படியை என்று கூறினார் அதற்கு என்று அவர்களுக்கு அடையாளம் சொல்லியிருந்தான் அவர் வந்து நான் நாள்தோறும் கோவிலில் தப்பித்துக் கொண்டு உங்களோடு இருந்தேன் நீங்கள் என்னை விடுக்கவில்லையே ஆனால் மறைமுகில் எழுதப்பட்டுள்ளவை நிறைவேற வேண்டும் என்றார் அப்பொழுது அனைவரும் அவரை thank you என்று அவர் எதிராக கூறினார் அப்படி அவர்களுடைய சான்று ஒத்துவரவில்லை அப்பொழுது தலைமைக்குழு எழுந்து அவர்களின் கடமை இவர்கள் எதிராக ஒன்றும் ஆனால் அவர் பேசாத அவர் கூறவில்லை மீண்டும் தலைமை குழு கடவுளை பேசியார் அதாவது நானே அவர்

என்று <ilian> <kosan> என்று கேட்டான் அவர்கள் அவனை சிறுமையில் என்று மீண்டும் கத்தினார்கள் அதற்கு காசு இவன் செய்த என்று கேட்க அவர்கள் இவனை it's know उंद அவர்கள் அவரை பின்பற்றி அவருக்கு படிப்படை செய்து வந்தவர்கள் அவர்கள் வேறுபல பெண்கள் அங்கே இருந்தார்கள் இதற்குள் மாதிரியாகிவிட்டது அன்று கொய்வு நாடுகளுக்கு ஆயிர நாளாக இருந்தபடியா அரிபத்தியா உரை சேர்ந்த என்பவர் போய் உடலை கேட்டு